ஆணின் அத்தனை வெற்றிக்கும் பின்னால் இருப்பது பெண்தான் என்கிறார் வியாசர். இதுக்காக வெளியில எல்லாம் நீங்க எங்கேயும் போய் உதாரணம் தேட வேண்டியதில்லை. உங்க முன்னாடி நிற்கிற உங்கள் உடன் பிறந்தவனே சான்று, உங்கள் மகனே சான்று. என்னுடைய உயிர் துணை கயல் இல்லை என்றால் நான் இவ்வளவு சுதந்திரமாக இயங்க முடியுமா என்பது. எல்லாத்திலையுமே ஒழுங்கு பார்க்கக்கூடிய நான் நான் ஒழுங்கா இருக்க மாட்டேன். துணியை கலைக்காம எடுக்க தெரியாது. புத்தகத்தை படிச்சுட்டு அங்கங்க அங்கங்க போட்டுருவேன். அதை எடுத்து அடுக்கி வச்சு அந்த துணியை எடுத்து வச்சு பெரிய சண்டை வீட்டில் நடக்கிறதே எனக்கு சின்னவன் மாவீரனுக்கும் தான். பெரியவன் என்னை மாதிரி தான் குலைச்சி குலைச்சி போடுவான். அவன் எதையும் அடுக்கி அடுக்கி வைப்பான், நான் எதையும் கலைச்சி கலைச்சி போடுவேன். அவன்கிட்ட இருந்து கற்றுக்கிறங்கன்ட்டு. இப்போ நீ துணி எல்லாம் பேசினாலும் எல்லாம் பேசுறதான் சரி, துணியை கலைக்காம எடு பார்ப்போம். வீட்டை கயல் பார்த்து கொள்ளும் அப்படிங்கிறதுனால எனக்கு கொடுத்த அந்த சுதந்திரத்தால தான் உங்க பிள்ளை தொடர்ச்சியா களத்துல என்னை கேட்குறாங்க எல்லாம், எப்படா இருக்கிறாய்? நான் இயங்குறேன்னா அது கயல் கொடுத்த சுதந்திரம் தான். அப்படித்தான் என்னுடைய இங்கே இருக்கிற என் தம்பிமார்கள் எல்லாரும் வீட்டில் அனுமதிச்சதுனால தான் அப்படித்தான் இங்க நடக்குது.
பாரதி கண்ட புதுமை பெண்கள் நாம் தமிழர்.